அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து பித்தளை மற்றும் பழைய வெண்கல பொருட்கள் தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணிட்டு வரோம். இது வரைக்கும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் நம்ம போட்டுட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிராண்ட்ஸ் மற்றும் பிராஸ் பொருட்கள் வந்திருக்கு. அது அந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ பொருட்கள் வந்து வர வர ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. ரொம்ப தேடி கண்டுபிடிக்கிறதும் சிரமமாக இருக்குது. பொருட்களோட அளவும் குறைஞ்சிருச்சு. ஸோ அதனால தான் ஒரு பெரிய லாங் கேப் ஏற்பட்டுருச்சு. முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம வீடியோ போட்டுட்ருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா பொருளோட வரத்தே குறைஞ்சிருச்சு. ஸோ அதனால தான் நம்மளால் தொடர்ந்து அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக வீடியோ போட முடியல. கொஞ்சம் கேப் எடுத்துக்கிட்டு நம்ம கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ போடுறோம். இன்றைக்குள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே அடுக்கி வச்சுருக்கேன். ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. நம்ம இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன முறி பவுல். இது பியூர் முறி. இது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன். ஸோ இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம முறி பிளேட்ஸ் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த பிளேட்ஸு பக்கத்தில் நம்ம இதில் வந்து வெஜிடபிள்ஸு ஏதாவது வச்சு அவங்களுக்கு சர்வ் பண்ணுறதுக்கு, இல்லைனா ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு பசங்களுக்கு, அந்த மாதிரி எல்லா யூஸுக்கும் யூஸ் பண்ணலாம். மல்டி பர்பஸ் தான் இது. சின்ன பிளேட்டாக இருக்குது பாருங்கள் அழகாக. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு bronze டம்ளர் பார்க்குறோம். பாலிஷ் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி பட்டை பட்டையாக அடிச்சிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் அந்த காலத்தில் அந்த மாதிரி அடிச்சிருக்காங்க பட்டை பட்டையாக. ஸோ இப்போ நம்ம என்ன தேடினாலும் இந்த மாதிரி டம்ளர் நமக்கு கிடைக்காது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தவளை இருக்கும். அந்த தவளை மேலே இந்த அடி இப்படி கவுத்து வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் எல்லா வீடுங்கள்லையும் இந்த டம்ளர் பெரும்பாலும் இருந்திருக்கும். இது பித்தளையிலையும் வரும், வெண்கலத்துலேயும் வரும். இது பார்த்திங்கன்னா வெண்கலத்தில் இருக்குது. எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம். அடுத்து இது பாருங்கள். இது பேர் வந்து நந்தா விளக்குன்னு பேர். இது வந்து மேல் நோக்கி எரியும். அதாவது இப்போ கிழக்கு முகம் தீபம் ஏற்றுனா ஒரு இது வரும், மேற்கு நோக்கி தீபம் ஏற்றுனா ஒரு இது வரும். அப்படியே அது மாதிரி இது வந்து மேல் நோக்கி எரியக்கூடிய தீபம். இது பிராண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். பிராண்ட்ஸ்லேயே செஞ்சுருக்காங்க. அழகாக அப்படி வச்சிங்கன்னா சாமிகிட்ட மேல் நோக்கி எரியக்கூடியது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெண்கல சொம்பு. இது பார்த்திங்கன்னா செஞ்சுரி தாண்டி இருக்கும் இந்த சொம்பு. இங்கே பாருங்களேன், பேரே எப்படி அடிச்சிருக்காங்க பாருங்கள். அப்போ அந்த பழைய எழுத்தில் அப்போல்லாம் மிஷின் கிடையாது, இப்போ தான் மிஷினில் அடிக்கிறாங்க. அப்போல்லாம் அந்த மாதிரி செதுக்கி தான் அடிப்பாங்க. அப்படிங்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், maybe sixty seventy years before தான் இந்த மாதிரி வச்சு செதுக்கியிருப்பாங்க. ஸோ எந்த அளவுக்கு அப்போனா ஓல்டுன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி மாடல் கிடைக்கிறதும் உங்களுக்கு வந்து ரேரு தான். ஸோ இது வந்து பால் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா முறி டம்ளர், தண்ணி குடிக்கிறதுக்கு முறி டம்ளர்ஸு. இது பாருங்கள், ஒரு சின்ன பருப்பு சட்டி. இதோட கெப்பாசிட்டி எவ்வளோதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் லிட்டருக்கு மேலே இருக்கும். One to one point two five zero litres இது வந்து இதோட கெப்பாசிட்டி இருக்கும். இது பியூர் பிராண்ட்ஸு. மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருப்பாக இருக்குது. வேணும்னா பாலிஷ் போட்டுக்கலாம், இல்லைனா வாஷ் பண்ணிக்கலாம். ரெண்டில் எது வேணாலும் பண்ணிக்கலாம். பட் இது பியூர் ஓல்டு.
எதுக்கு இந்த மாதிரி நான் இப்படியே போடுறேன் பார்த்தீங்கன்னா, இப்போ கடைங்கள்லேயே கிடைக்கிது நிறையா. அது பார்த்திங்கன்னா பழசு கிடையாது, பித்தளையிலே வந்து உங்களுக்கு செஞ்சு இந்த மாதிரி வச்சுருக்காங்க. நான் அதை கொண்டாந்து உங்களுக்கு பாலிஷ் போட்டு வச்சேன்னா உங்களுக்கு அது வித்தியாசம் தெரியாது. அதனால தான் நான் இப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு தேவைன்னா நான் பாலிஷ் போட்டு கொடுத்துருவேன், இல்லைன்னா நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அதனால தான் நான் இப்படி வைக்கிறேன். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இது என்னடா கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு பேட் இம்ப்ரெஷன் தோணும். அது மாதிரி நம்ம பார்க்கக்கூடாது. எப்படி நான் உங்களுக்கு சொல்லணுன்னா, இப்போ வந்து ஒரு சிலையை நம்ம வடிக்கும்போது பார்த்தீங்கன்னா கல்லாக தான் தெரியும். அது எப்படி ஃபினிஷ் ஆகி வந்தால் தான் அதோட இது தெரியும். அந்த மாதிரி இந்த பொருளோட தன்மை வந்து நல்லாயிருக்கும். இதை நீங்கள் பாலிஷ் பண்ணி அதுக்கப்புறம் இது பண்ணிட்டீங்கன்னா மாறிடும் இது. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து சூடம் ஏற்றுறதுக்கு, தேங்காய் பழம் அப்படின்லாம் வச்சு பூஜை பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய அந்த பிளேட்ஸ் தான் அது. இதில் வந்து நகாஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நடுப்புற பார்த்திங்கன்னா கிளி இருக்கும். இது வேறு எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது நம்ம ஆரத்தி எடுப்போம் தெரியுமா? ஸோ அந்த மாதிரி ஆரத்தி எடுக்கும்போது இந்த தட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். அதனால தான் தட்டு பார்த்திங்கன்னா நடுப்புற மேடாக இருக்கும், சுற்றிலும் பள்ளமாக இருக்கும். அதில் வெத்தலை வைக்கிறதுக்காக. எல்லார் வீட்லேயும் நம்ம ஆரத்தி எடுக்கிறதுங்கிறது நம்மளுடைய மரபு தான் அது. ஸோ இது வந்து நல்லா உங்களுக்கு யூஸ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா கும்பத்தட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது கும்பம் கலசம் இருக்கும். ஸோ கலசத்தை சுற்றிலும் இந்த மாதிரி ஒரு ஒர்க் பண்ணி வச்சுருப்பாங்க. இதுவுமே வந்து ஃபங்க்ஷனில் ஏதாவது ஜீனி கொட்டி வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறது தான். பூஜா பர்பஸுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், நம்ம கீ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஏர் இருக்கும். ரொம்பவே ரேர் மாடல் இது. அடுத்து இது பார்த்தீங்கன்னா பார்த்துருக்க மாட்டீங்க பாருங்கள். இது எதுக்குன்னா வெங்காயம் கொட்டி வைக்கிறதுக்காக உள்ளது இது. அப்போ அந்த காலத்தில் பித்தளையில் வந்து இந்த மாதிரி வெங்காயம்லாம் வெங்காயம் பூண்டு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் காற்று போகிறதுக்காக எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ ஒரு வேலைப்பாடு, எப்படி அது அழகாக வச்சு மாட்டி வச்சுருக்காங்க. இல்லை அப்படியே பரணி மேலே தொங்க விட்டுருவாங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு முறி பவுலு. நம்ம ரைஸ் பரிமாறுறதுக்கு, ஃப்ரூட்ஸ் அடுக்கி வச்சுக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே மல்டி பர்பஸ் தான் இது. ரொம்பவே இது வந்து ஓல்டு. இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட தன்மை பார்த்தீங்கன்னா, இது தட்டினீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு அந்த சவுண்டு கேட்கும். நம்ம நிறையா வீடியோவில் இதை தட்டி காமிச்சிருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தட்டினா சவுண்டு கேட்கும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதனால் அதை நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். நல்ல குவாலிட்டியான பொருள் இது. பார்த்தீங்களா, இது வந்து நம்ம சர்வ் பண்ணுறதுக்காக உள்ளது. அன்ன வெட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அன்ன வெட்டி தான் அது. சாதம் பரிமாறுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க.
சாதத்தை தள்ளி விடுறதுக்கு. இங்கே பாருங்களேன், இது வந்து வெண்கலத்திலே கீழே இந்த மாதிரி மூணு பாதம் வச்சு சின்னதாக கிண்ணம் இருக்குது பாருங்கள். ஸோ இதில் வந்து சட்னி அந்த மாதிரி எதாவது வச்சு நீங்கள் சர்வ் பண்ணுறதுக்கு சர்வ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரேராக கிடைக்கும், உங்களுக்கே தெரியும், இந்த மாதிரி கிடைக்காது சின்னதாக. அதே மாதிரி இது வந்து டிஃபன் பிளேட்டு. இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்டிங்க, அதாவது ரொம்ப வெயிட்டாக இருக்குது, நம்ம அதிக காசு கொடுத்து வாங்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல. அவங்க வந்து முறி பிளேட்டில் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கலாக அவங்க அஃபோர்டபுள் இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி பிளேட்டை வாங்கி வச்சுக்கோங்க. இது முறி பிளேட்டு தான், இது வெயிட் கம்மியாக இருக்கும், இதுலேயும் நம்ம சாப்பிடுவோம். அடுத்தது இது வந்து நான்வெஜ் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகும் இந்த சட்டி, ரொம்பவே வெயிட்டாக இருக்கும் சட்டி. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா இங்கே பாருங்களேன், விபூதி கொட்டி வச்சுக்கலாம். இல்லை கிச்சனில் எதனா ஏலக்காய் ஏலக்காய் மசாலா அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் இல்லையா, உங்கள் வீட்டில் ஏலக்காய்லாம் கம்மியாக தான் நம்ம வாங்குவோம். ஸோ அந்த மாதிரி வாங்கும்போது கிராம்பு ஏலக்காய் அந்த மாதிரி கொட்டி வைக்கிறதுக்கு இந்த பித்தளை டப்பி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை விபூதி கொட்டி வச்சுக்கிறதுனாலும் விபூதி கொட்டி வச்சுக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது வந்து லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்பவே கருப்பாக இருந்திருக்கும். ஒரு லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் போட்டேன், ரெண்டு வாட்டி போட்டும் அது போகல, அதனால் இப்போ பாலிஷ் பண்ணி போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து நம்ம எண்ணெய் கலையம் தான், அதுவே நம்ம வந்து பாலிஷ் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ நம்ம அதில் ஆயில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது ஃபில்ட்ரு பாருங்களேன், ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்கும். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு சூப்பராக போதும் இந்த ஃபில்ட்ரு. இதில் என்ன ஒரு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, இதுதான் அதோட பெனிஃபிட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ வந்து மெல்லிஸாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த துவாரம் வந்து பெருசாக இருக்கும், உடனே நமக்கு கரெக்டாக அந்த தூளோடு கொட்டி போயிடும். பட் இது பாருங்களேன் எவ்வளோ மைன்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ பொறுமையாக சொட்டு சொட்டாக இறங்கும். ஸோ நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃபில்டர் காஃபி குடிக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும் அந்த பிராண்ட் ஃபில்ட்ரு. இந்த மாதிரி குமிழ் வச்சு ரொம்ப ரேர் மாடல் தான் அது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெத்தலை தட்டு. நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது இந்த மாதிரி வெத்தலை தட்டு நம்ம யூஸ் பண்ணுவாங்க. ஸோ வெத்தலையெல்லாம் இதில் அழகாக அடுக்கி வச்சுட்டு இந்த ஃபங்க்ஷன் அப்போ நம்ம யூஸ் பண்ணலாம். பூஜைக்கு சங்கு வைக்கிறதுக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது பாருங்களேன், பிராண்ட்ஸ் கும்பா பாருங்கள். ஸோ இது வந்து ஃப்ளவர் டெக்கரேட் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம், சுவாமிக்கு பிரசாதம் வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதில் தண்ணி கூட வச்சு சாமிக்கிட்ட வைக்கிறாங்க. ஸோ இதுவுமே வந்து நம்ம மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம், சாப்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த கும்பாவை. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வெண்கலத்தில் தானே பருப்பு சட்டி பார்த்துருப்பீங்க. யாராவது முறியில் பருப்பு சட்டி பார்த்துருக்கீங்களா? இதுதான் முறியில் வந்திருக்கு. இப்போ தான் நான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைம். பியூர் முறியிலே இந்த பருப்பு சட்டி செஞ்சுருக்காங்க.
இது வந்து ஒரு லிட்டருக்கு மேலே தண்ணி குடிக்கும். ஸோ இது வந்து யார்கிட்டயா இல்லைன்னா இது வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு கலெக்ஷன் பீஸ் தான். அதே மாதிரி குமிழ் செம்படம், இதெல்லாம் இப்போ ரொம்பவே ஸ்டாப் ஆகிடுச்சு. முன்னெல்லாம் நம்ம நிறைய வீடியோவில் எல்லா வீடியோலையும் ஒரு ஒரு செம்படம் இருக்கும். இப்போ எங்கே இருக்குது, கிடைக்கவே மாட்டேங்குது பாருங்கள். இது ஒன்று தான் இருக்குது இப்போ. அதே மாதிரி வாளி பாருங்கள், குமிழ் வாளி. கோயிலுக்கு பிரசாதம் எடுத்துகிட்டு போகிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா புளியோதரை எடுத்துகிட்டு போகலாம். நம்ம மற்றபடி நம்ம வீட்லேயும் ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். கும்பாலே வெரி ஸ்மால் சைஸு. இங்கே பாருங்களேன், சூப் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்றதுக்கு இந்த கும்பா யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் காலைல மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா கஞ்சி இதெல்லாம் குடிப்பீங்க இல்லையா, அந்த அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சரலா கொடுக்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது பெரியவங்க சாப்பிட்றதுக்கு. அதிலே இதெல்லாம் பார்த்திங்கன்னா பியூர் முறி. இது ரெண்டுமே வந்து ரொம்ப பழமையான வெண்கல பானைங்க. செட்டாக யாருக்காவது வேணாலும் வாங்கிக்கோங்க, இல்லை சிங்கிள் வேணாலும் வாங்கிக்கோங்க. ஒரு த்ரீ லிட்டருக்கு மேலே தண்ணி பிடிக்குது. பியூர் வெண்கலம். ஒன்றில் சக்கரை பொங்கல், ஒன்றில் வெண்பொங்கல் வச்சுக்கலாம். ரெண்டுமே பேராக இருக்குது. ஸோ அடுத்த பொங்கலுக்கு யாராவது பானை மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ரெண்டையும் இப்போயே வாங்கி வச்சுக்கோங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி காது வச்சு வரும் ரெண்டு பக்கம். இங்கே ஒரு ஹோல், இங்கே ஒரு காது இருக்குது பாருங்கள். இது டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்கு தான். நம்ம வீட்டுக்கு முன்னாடி இதை வச்சுட்டு இதில் ஃப்ளவர்ஸ்லாம் நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில். இது பித்தளை வாட்டர் பாட்டில். ஸோ இந்த மூடி வந்து நம்ம வந்து டம்ளராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பார்ட்டை தனியாக கழட்டிட்டு உள்ளே நம்ம கையை விட்டு வாஷ் பண்ணுற மாதிரி இந்த மாடல். இதோட அமைப்பு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுதான் டம்ளரு, நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய டம்ளர் பார்ட்டு. இந்த மாதிரி இருக்கும் வாட்டர் பாட்டிலோட நெக்கு. இது ஓப்பன் பண்ணி நம்ம குடிக்கிற மாதிரி இருக்கிறது. இது நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு உள்ளது. உள்ளே பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்களேன். ஸோ இது வாஷ் பண்ணுறதுக்காக நம்ம வச்சுக்கிறது. உள்ளே எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இது வந்து brass மேடு. அடுத்தது பார்த்திங்கன்னா கம்பி விளக்கு. இது வந்து ரெண்டு கிலோ வெயிட் இருக்குது. கொஞ்சம் ஹைட்டு சின்ன ஹைட்டாக இருக்கும் சாமிகிட்ட வைக்கிறதுக்கு. ரொம்ப பேர் ஆசைப்படுவீங்க கொஞ்சம் வெயிட் கம்மியாக வந்தால் சொல்லுங்கள் சார்னு. இது அட்ஜஸ்டபிள். இந்த ஸ்க்ரூ இருக்கு இல்லையா, அதை முறுக்கிட்டு இது மேலேருந்து கீழே வரைக்கும் இது வரைக்கும் வச்சுக்கலாம், இங்கே வச்சுக்கலாம், இங்கே வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். அது அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு தான் இது. நிறைய பேருக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கும், அதனால் நான் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணல. யாருக்காவது தேவைப்பட்டால் சொல்லுங்கள். இது வால் ஹேங்கிங் பிளேட்டு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வாலில் ஹேங் பண்ணுறக்கூடிய அந்த ஒரு பிளேட் இது. நம்ம என்ட்ரன்ஸ்லேயோ இல்லை வீட்டுக்கு உள்ளேயோ நம்ம எங்கே வேணாலும் மாட்டி வைக்கலாம். அதே மாதிரி ரொம்ப ஒரு ஹெவி brass. இந்த வாளி பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அடியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளாட் சர்ஃபேஸு நல்லாவே இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப நல்ல பொருள் இது. ஆயில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப வெயிட்டாக இருக்கும், ஹெவி பீஸ், ஓல்டு.
ஸோ இதுவுமே உங்கள் யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி உள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க பாருங்கள். ஸோ இந்த பொருட்கள் உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ இந்த பொருள் வேணும்னா இந்த பொருள் ஸ்க்ரீனில் வரும்போது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக யார் வாட்ஸ்அப் பண்ணுறீங்களோ எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம வேறு பொருட்களோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஃப்யூச்சர்ஸ் வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிடும். ஸோ அதில் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். கூடிய விரைவில் மீண்டும் ஒரு புதிய பொருட்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.